நம்ம திரையில் சிரித்து மகிழ்ந்த வடிவேலுடைய காமெடி இருக்குங்களா, அதுக்கு வந்து நிறைய பேர் அந்த காமெடி ட்ராக் எழுதுனவங்களாம் உண்டு. வந்து தம்பி ராமையா, சிங்கமுத்து, அப்புறம் இன்னும் சில பேர் வந்து எஸ்பி ராஜ்குமார், இது சுறா பட டைரக்டர் விஜய் வச்சு எடுத்தாருங்களா, இவங்கெல்லாம் வந்து வடிவேலுக்கு வந்து காமெடி ட்ராக் எழுதுனவங்க வந்து அந்த காமெடி அவர் அதுக்கப்புறம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அந்த திரையில் வந்து அப்படி ரசித்ததெல்லாம் உண்டு. அந்த காமெடி வெற்றிக்கு வந்து இவருடைய பங்கு உண்டு. அதில் ரொம்ப முக்கியமானவர் வந்து இயக்குனர் rasu madhuravan. Poomagal oorvalam, mayandi kudumbathar, கோலி goripalayam, muthukku muthaaga இந்த படங்களை இயக்குன rasu madhuravan. அந்த காமெடியை சிரிக்க வச்ச அந்த நபர், அந்த இயக்குனர் நிஜத்தில் கொஞ்சம் ஆள் பார்க்கறதுக்கு ரொம்ப சீரியஸாக தான் இருப்பார் வந்து. ஆனால் நல்ல டைப் வந்து அப்படி பார்க்கறதுக்கு ரொம்ப சீரியஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி போகிற போக்கில் ஒரு ஒரு ஜோக் ஒன்று அடிப்பார் வந்து, அது அப்படி கலகலன்னு சிரிக்கிற மாதிரி ஆகிடும் வந்து. அந்த சீரியஸ் எப்போவுமே நீங்கள் காமெடியாக இருக்கிறவங்க பார்த்து சீரியஸாக இருப்பாங்க, சீரியஸாக இருக்கிறவங்க பார்த்து நிஜத்தில் காமெடியான ஒரு மனிதராக இருப்பாங்க. இப்போ rasu madhuravan அமரர் இறந்து விட்டார். ராசு மதுரவனை பற்றி பேசுகிறதுக்கான இப்போ டைம் என்ன அப்படின்போது, நான் வந்து ஒரு ஒரு பிரபலமான ஒரு வெப்சைட்டில் வந்து அவருடைய மனைவியோட பேட்டி ஒன்று படித்தேன். நான் படித்த உடனே எனக்கு அப்படியே ரீவைண்டிங்காக அந்த பல ஃப்ளாஷ்பேக் சம்பவங்கள்லாம் போச்சு. rasu madhuravan ஒரு இயக்குனர், அவங்க மனைவி வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அவர் இறந்துட்டார் வந்து. அவர் என்ன ஆனா வாய் மற்றும் தொண்டையில் புற்றுநோய் கேன்சரால் பாதிக்கப்பட்டு அவர் இறந்து போயிட்டார். அவர் இறந்து பத்து வருஷம் ஆகுது. அந்த பத்து வருஷத்தில் அவங்க மனைவியை சந்தித்து மதுரையில் இருக்காங்க. ரெண்டு பெண் பிள்ளைகள், பவானின்னு நினைக்கிறேன் அவங்க மனைவி பேர் வந்து. பத்து வருஷம் ஆயிடுச்சு. இந்த பத்து வருஷத்தில் என்னுடைய ரெண்டு பெண் பிள்ளைகளை வந்து நான் ரொம்ப சிரமப்பட்டு படிக்க வைக்கிறேன், படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சில் நான் வந்து rasu madhuravan அவரை வந்து திருமணம் பண்ணிக்கிட்டேன். சென்னைக்கு வந்தோம். அப்போ என்னென்னா வடிவேலுக்கு வந்து காமெடி ட்ராக் எழுதிக்கிட்டு இருக்காரு. மணிவண்ணன் அவர்களிடம் உதவி இயக்குனராக பல படங்கள் இருந்தவர். அந்த காலகட்டங்கள்லாம் வந்து உதவி இயக்குனராக ஊரில் வந்து ஊர்லேருந்து வரவங்க, அதுவும் குறிப்பாக தென் மாவட்டத்திலேருந்து வரவங்க. நான் திரும்ப சொல்கிறது என்ன, இந்த வட மாவட்டங்கள்லேருந்து வரவங்களாம் வந்து சினிமாவில் ஏன் வந்து பிரகாசிக்க மாட்டார்கள் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், செஞ்சி இங்கெல்லாம் வந்து வரவங்க என்ன பண்ணுவாங்க, இங்கே பார்ப்பாங்க ஒரு வாரம் ஒரு வாரம் ரெண்டு வாரம், அடப்போயா இங்கே யார் யார் பசியும் பட்டினியுமா இருக்கிறதுன்னு அங்கேருந்து ஒரு பஸ்ஸை பார்ப்பேன். நான் மெட்ராஸ் வந்த காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் செய்யாருக்கே வந்து பதினஞ்சு ரூபா தான் டிக்கெட்டு. ராமஜெயம்னு ஒரு பஸ்ஸு போவோம் வந்து, ஸ்ரீராம வேலூர் வண்டி ஒன்று போவோம், அதில் ஏறிடுவாங்க, கிளம்பி போயிடுவாங்க. சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, நீங்கள் தென் மாவட்டம் மதுரையோ திருநெல்வேலியோ நாகர்கோயில் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம்னா ஒரு ஒரு வைராகி திரும்ப போகிறது, அவங்க ஊருக்கு போகிறது திருவிழா பார்க்குற மாதிரி வந்து. அப்படி தான் rasu madhuravan சொல்கிறார். ஒரு மதுரையிலேருந்து வந்தாச்சு, வந்து அசிஸ்டன்ட் டைரக்டருக்காக பசியும் பட்னியுமா வாய்ப்பு தர்றாரு. மணிவண்ணன் அவர்களிடம் உதவி இயக்குனர் சேர்றாரு, பல படங்களுக்கு ஒர்க் பண்ணுறாரு. தனியாக போய் படம் பண்ணியா அப்படின்றாரு வந்து. தனியாக போய் படம் பண்ணுறதுக்கான சூழல் அவருக்கு சரியாக அமையலை.
அப்படி கிடைச்ச ஒரு படம் தான் வந்து பிரசாந்த் வச்சு poomagal oorvalamனு ஒரு படம் வந்து poomagal oorvalam. அந்த படம் பெரிய அளவில் வந்து எதிர்பார்க்கப்பட்ட படங்க வந்து. அந்த படம் இப்போ பார்த்தீங்கன்னா கூட நல்லாயிருக்கும். அந்த படம் ஏன் ஓடலன்னு இது வரைக்கும் இப்போ சரியாகவே புரியல. தொலைக்காட்சியில் திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த முதல் பட இயக்குனருக்கு அந்த முதல் படம் தோல்வி படமா, அப்போ அந்த காலகட்டத்தில் பிரசாந்த்லாம் பெரிய ஹீரோ. இவர் தொடர்ச்சியாக வந்து அந்த கதை சொல்கிறதுக்காக பிரசாந்துடைய அலுவலகம், தியாகராஜன் அவருடைய அலுவலகம் நார்த் உஸ்மான் ரோட்ல இருந்து அங்கே போய் தொடர்ச்சியாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பார். வந்து அவர் அந்த கதை சொன்ன விதம் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் தியாகராஜனுக்கு வந்து அந்த சப்ஜெக்டை நீ பிரசாந்த் வச்சு பண்ணுங்க. ஏன்னா வெயிட்டிங்கில் நீங்கள் அந்த சமயத்தில் அந்த பிரசாந்த் ஆஃபீஸ் போகும்போது உள்ளே ஒரு பத்து பேர் உட்காந்துட்டு இருப்பாங்க, வெளியே ஒரு அஞ்சு பேர் இருப்பாங்க, ரோடுக்கு வெளியே ஒரு இப்போ ஜெயா ஆலுக்காஸ்னு அந்த பில்டிங் இருக்குங்க. அப்போ வந்து அவ்வளோ பரபரப்பான சாலையே கிடையாது. அந்த ஆஃபீஸ் பக்கத்தில் ஒரு பஸ் ஸ்டாண்டு ஒன்று இருக்கும், டொல்பி இதெல்லாம் நிற்கிற அந்த பஸ் ஸ்டாண்டில் ஒரு நாலு பேர் உட்காந்துருப்பாங்க. பூரா வந்து கதை சொல்ல வந்தவங்க வந்து இவங்கெல்லாம் எல்லாம் புதுமுக இயக்குனர்கள் கதை சொல்ல வந்தவங்க. அப்படி rasu madhuravan கதை சொல்லி இம்ப்ரெஸ் ஆகி பிரசாந்த்ன்ற அப்போது பீக்கில் இருந்த ஒரு நடிகருடைய கால்ஷீட் கிடச்சி அந்த படம் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அந்த முதல் படம் தோல்விக்கு அப்புறம் எங்கெங்கே போய் பார்க்குறாரு, கோ டைரக்டர் ஒர்க் பண்ணுறாரு, அசோசியேட் டைரக்டர் ஒர்க் பண்ணுறாரு. அப்போ தான் வடிவேல் வரும்பொழுது இவர் காமெடி சென்ஸ் நிறைய உண்டு ராசு மதுரனுக்கு. அப்போ போய் அண்ணா நான் உங்களுக்கு காமெடி எழுதுறேன் அப்படின்னு, சரி எழுது பங்காளி நீ அப்படின்ட்டு எழுத சொல்கிறாரு. அந்த காமெடி ஒர்க் அவுட் ஆகுது, காமெடி ஹிட் ஆகுது. இந்த நேரம் தான் ரெண்டாயிரத்தி ஐந்தில் எனக்கும் ராசு மதுரனுக்கும் எங்கள் கணவருக்கும் திருமணம் நடக்குது. ஜீரோவிலேருந்து எங்கள் வாழ்க்கையை நாங்கள் தொடங்கணும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. வெறும் ஜீரோவிலிருந்து வாழ்க்கையை தொடங்கணும். ஒரு ஆஸ்பெட்டாஸ் போட்ட வீட்டில் ஒரு ஒன்று கொடுத்தனமாக இருந்த வீட்டிலேருந்து தான் நாங்கள் ஆரம்பித்தோம். காமெடி ட்ராக் எழுதிட்டு வர்றாரு, சொற்பமான ஒரு வருமானம் வரும். அந்த வருமானத்தில் வச்சு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். ரெண்டு பிள்ளைகள் பிறந்தாங்க. அவருடைய வாழ்க்கையில் பெரிய டேர்னிங்காக அமைஞ்ச படம் வந்து mayandi kudumbathar. அந்த மாயாண்டி குடும்பத்தாருக்கு ஒரு சின்ன ஒரு சம்பவம் வரலாறு ஒன்று உண்டு. வந்து என்னென்னா, எல்லா இயக்குனரும் நடிச்சிருப்பாங்க, வந்து பத்து இயக்குனர்கள் நடிச்சிருப்பாங்க அந்த படத்தில் வந்து. அதுக்கு காரணம் என்னென்னா, தருண்கோபி தான் அந்த படத்தினுடைய கதையின் நாயகனாக இருப்பார். தருண்கோபி அதற்கு முன்னாடி காலைன்னு ஒரு படம் வந்து சிம்பு வச்சு ஒரு படம் எடுக்கிறோம். அதில் ஏற்பட்ட சில அவமானங்கள், சில கசப்பான விஷயங்கள், அது டீட்டெயிலாக நான் வேறு ஒரு வீடியோவில் சொல்கிறேன். நான் வந்து அது வந்து நான் பற்றி இவர்களுக்கெல்லாம் தெரிய ஆரம்பிச்சு. ஏறக்குறைய வந்து கிராமத்துலேருந்து வந்த ஒரு நபர் எப்படியெல்லாம் கேலி பண்ணுவாங்களோ அப்படி வந்து ஒரு கேலிக்கு உள்ளான ஒரு ஒரு சம்பவத்தை வந்து தருண்கோபி அப்போ அனுபவிச்சார். அது வந்து மணிவண்ணனுக்கு தெரிஞ்சு, ராசுமதுரனுக்கு தெரிஞ்சு, ஜிஎம் குமாருக்கு தெரிஞ்சு, நந்தா பெரியசாமி எல்லாம் வந்து இவங்கெல்லாம் இயக்குனர், சீமான், பொன்வண்ணன், இவர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து யோ தருண்கோபி வச்சு ஒரு படம் பண்ணுவோம்ப்பா, நாங்களாம் ஒத்துழைக்கிறோம், பிரமாதமான ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லி rasu madhuravan எழுதுன அந்த ஸ்கிரிப்ட் தான் வந்து மாயாண்டி கொடுத்தார். அது படம் எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகும் ஏது அப்படிலாம் இவ்வளோ ஆர்டிஸ்ட் இருக்குது, என்ன பண்ணியிருக்க போகிறான்னு பார்த்தா ஒரு எமோஷ்னல் டச் உள்ள ஒரு பிரமாதமான ஒரு படங்க வந்து.
RasuMadhuravan வந்து பார்க்கும்போது எங்கே தெரியுங்களா அவருடைய ஆஃபீஸ் இருந்தது? நான் அப்போ அந்த சமயத்தில் அடிக்கடி மீட் பண்ணுறது காம்தார் நகர், எஸ்பி பாலசுப்ரமணியம் வீட்டுக்கு அடுத்த தெருவில் கடைசி அந்த ஒரு முட்டு சந்தை, அந்த அங்கே தான் அங்கே தான் ஆஃபீஸ் இருக்கும். அங்கே தான் அப்படியே இது பண்ணுவார். அவருடைய பழக்கம் என்னென்னா, திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா இந்த பாக்கு எடுத்து வாயில் போட்டுப்பார். அந்த பாக்கு தான் அவருக்கு யமனா மாறுச்சு. சாப்பிட மாட்டார், டீ குடிக்க மாட்டார், எதுவும் பண்ண மாட்டார். எதாவது ஒன்று எழுதணும் அப்படின்னா டக்குன்னு ஒரு பாக்கை பிரித்து போட்டுப்பார். பாக்கை அடைப்பார். அடக்கி வச்சு அடக்கி வச்சு அடக்கி வச்சு அடக்கி வச்சு அது புற்றுநோயாக வளர்ந்து அது தொண்டை வரைக்கும் பரவி கடைசி அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, mayandi kudumbathar இட்டு goripalayam muthukku muthaaga நாங்கள் வந்து ஜீரோவில் ஆரம்பித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டோம், குழந்தைங்களை நல்லா படிக்க வைக்கணுன்றாரு. அடுத்து வந்து ஒரு டபுள் பெட்ரூம் வீட்டுக்கு போயிட்டோம், வசதிகள்லாம் வந்துடுச்சு. இந்த நேரம் வந்து இவருடைய நோயோட தாக்கம் ஆரம்பிக்குது. ஆரம்பிக்கும் போது அது வெளியே சொல்லாமலே இருக்கார். மூடி மறைச்சது தான் பெரிய தப்பு. வெளியே சொல்லாமலே இருக்கார். எப்போல்லாம் வந்து அவருக்கு டென்ஷன் ஆகுது, ஒரு கதை யோசிக்கிறாரோ, ஒரு வசனம் எழுதணுமோ, ஒரு காமெடி ட்ராக் எழுதணுமோ, அப்போல்லாம் டக்குன்னு ஒரு பாக்கை பிரித்து வாயில போட்டுக்கிறது. அது சில பேருக்கு ஒவ்வொன்றும் ஒன்று இருக்கு இல்லைங்களா. சில பேர் அப்படியே வாக்கிங் போயிட்டு வந்து திங்க் பண்ணுவாங்க, சில பேர் படுத்திருப்பாங்க, சில பேர் நல்லா தூங்கி எழுந்துட்டு அதுக்கப்புறம் எழுதுவாங்க. இவருக்கு அந்த மாதிரியான பழக்கம் அது அது ஒரு கெட்ட பழக்கம் தான். அது அதை யாரும் அனுமதிக்கக்கூடாது. புகையிலை எவ்வளோ கேடான ஒரு விஷயம். அப்போ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இவருக்கு சிவியர் ஆகுது வந்து, தீவிரமாகுது வந்து. அப்போ என்ன ஆகுது, பள்ளிக்கரணையில் இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் சேர்க்கும்பொழுது தான் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க, அம்மா இது வந்து புற்றுநோயோடைய கடைசி ஸ்டேஜ், இது ரொம்ப கஷ்டம், ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்பொழுது. அதான் ஒரு சீரியஸான மனுஷனுக்குள்ளே எவ்வளோ ஒரு நம்பிக்கை இருக்குது பாருங்கள், ஒரு தமாஷான மனுஷனுக்குள்ளே. அவங்க ஒய்ஃபு கிட்ட சொல்கிறாராம் வந்து, ஏதோ ஹாலிவுட் டைரக்டருடைய பேரை சொல்லி அவருக்கும் இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்து அவரை வந்து செத்து போயிடுவாங்கன்னு சொன்ன பிறகு அவர் மீண்டு வந்து மூணு இட்டு படம் கொடுத்தாரு, அதே போல் நானும் மீண்டு வந்து மூணு இட்டு படம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிற நம்பிக்கை கொடுக்குறாரு வந்து. இந்த அம்மா நம்புகிறாங்க அதை. mayandi kudumbathar இட்டு muthukku muthaaga இட்டு வந்து goripalayam வந்து ஓகே இதுவாக goripalayam படத்தில் வந்து எனக்கு தெரிஞ்சு ஜீவா நடிக்க வேண்டிய படம். இந்த mayandi kudumbathar பார்த்துட்ட பிறகு நிறைய ஆர்டிஸ்ட் வந்து RasuMadhuravan கிட்ட கா கதை கேட்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க, கால் ஷீட் தராங்க. அவருக்கு என்னென்ன mayandi kudumbathar டூ எடுக்கணும், பார்ட் டூ எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை. இப்போ ஜீவா நடிக்க வேண்டியது, ஜீவாவுக்கு வந்து அந்த கால் ஷீட் இதுவாகணும்னு ஒரு புதுமுகத்தை போட்டு எடுக்கிறாரு. அந்த படமும் ஓகே ஆகுது வந்து. அவர் கடைசியாக எடுத்த படம் வந்து pandi oli perukki nilayam அப்படின்னு, யாருன்னா பெப்சி விஜயன் மாஸ்டருடைய பையன் சபரீசன் நடித்த படம் ஹீரோவா. அந்த படம் அவர் இது பண்ண அந்த படத்தோடைய ஒரு ஃபங்க்ஷனில் தான் பார்த்தீங்கன்னா அப்போ இறந்துட்டார் RasuMadhuravan இறந்துட்டார். இறந்துட்டோன்னே எதுக்கு சொல்ல வரேன்னா, இது காமெடியான விஷயம் இல்லை. என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாங்க தெரியுங்களா? இந்த குழந்தைங்களை படிக்க வைப்பேன் நாங்கள், அவங்க குடும்பத்தை பார்த்துப்பேன் நான், பேர் சொல்ல விரும்பலை நான் வந்து. அது சினிமாக்காரர்களுடைய ஒரு குணம் அது. இப்போ இந்த அம்மா அந்த இந்த பேட்டியில் என்ன சொல்கிறாங்க, அவர் கூட இருந்த நண்பர்கள் அந்த படத்தில் ஒர்க் பண்ணவங்க, அதில் நடித்தவங்க, இவங்ககிட்டலாம் நான் எந்த உதவியும் கேட்கல. என்னுடைய பெண்ணிற்கு வந்து ஒரு விசேஷம் வச்சுருந்தேன். அந்த விசேஷத்திற்கு அழைப்பிதழை அவருடைய நம்பர்லாம் வாங்கி நான் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். ஏன்னா அந்த அம்மா மதுரையில் இருக்காங்க, ரெண்டு பெண் பிள்ளையை வச்சுருக்காங்க. நான் அனுப்புகிறேன். நான் சில பேர் பார்க்குறாங்க டபுள் டிக்கு விழுது, சில பேர் வந்து ஒரே டிக்கு விழுது, சில பேர் பார்த்துட்டு ரெஸ்பான்ஸே கொடுக்கல. எல்லாம் ரைட்டு ரைட்டு, இவ்வளோ தான் சினிமாக்காரங்க. அதில் நிறைய பேர்லாம் உள்ளே இருக்காங்க. அதில் நடித்தவங்களாம் நீங்கள் யார் யாரும் லிஸ்ட் எடுத்து பார்த்துங்க. மேபி மணிவண்ணன் அவர்கள் இறந்துட்டார். ஜிஎம் குமார் ஒரு பெரிய கடனிலிருந்து இப்போ தான் மீண்டு வந்திருக்காரு. அவர் வந்து அவர் கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. மற்றவங்களாம் நம்ம பேர் சொல்ல விரும்பலை. ஆனால் அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, ஒரு மூணு பேர் வந்தாங்க, எனக்கு அப்படியே பெரிய மகிழ்ச்சி ஆகிப்போச்சு. ஒருத்தர் வந்து ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜரு, இன்னொருத்தர் வந்து அந்த படத்தில் ஒர்க் பண்ண ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர், அவர் பேர் தெரியல வந்து, இன்னொருத்தர் என் கணவருடைய உதவி இயக்குனர். இவங்க மூணு பேரும் வந்திருந்தாங்க. எனக்கு பெரிய சந்தோஷமாகி போச்சு. நான் கேட்கும்போது என் கணவர் இருக்கும் பொழுது இவங்கெல்லாம் எனக்கு நம்பிக்கைக்குரியவர்கள்னு சொன்னவங்க பூரா வந்து ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேன்றாங்க. அந்த படத்தினுடைய ஃபங்க்ஷனில், அந்த pandi oli perukki nilayam அந்த ஃபங்க்ஷனில் அவ்வளோ பேர் அவ்வளோ பேச்சு பேசுகிறாங்க. என் குழந்தைய படிக்க பண்ணுறாங்க, அப்புறம் வந்து மளிகை சாமான் வாங்கி கொடுப்பண்றாங்க, அது பண்ணுறேன் இது பண்ணுறாங்க. எதையும் நான் அதை பற்றிலாம் இது இல்லை. எனக்கு இங்கே மெட்ராஸெல்லாம் நம்மளால் இருக்க முடியாது, சொந்த ஊர் மதுரைக்கு போன்ட்டு இன்றைக்கு வரைக்கும் என் கணவர் சம்பாதித்ததை அவருடைய வைத்தியத்துக்கே செலவு பண்ணிட்டேன். அதன் பிறகு நான் ஒரு கம்பெனிலேயோ எங்கேயோ நிறுவனத்திலேயோ வேலை பார்க்குறேன். பார்த்து அந்த சொற்ப வருமானத்தில் என் குழந்தைகளை, என் ரெண்டு பெண் பிள்ளைகளையும் நல்லா படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா. இதில் என்னென்னா, சில ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நந்தா பெரியசாமி தான் நினைக்கிறேன் டைரக்டர் என்ன பண்ணார், mayandi kudumbathar டூ பார்ட் டூ எடுத்து அதில் வர வருமானத்தில் அதில் வர லாபத்தை அந்த குடும்பத்துக்கு கொடுக்கலான்னு ஒரு முடிவில்லாமல் ஒரு டிசைன்லாம் பண்ணார். ஆக்சுவலாக வந்து அதில் ஹீரோவாக நடிக்கிறதுக்கு கௌதம் கார்த்திக்லாம் பேசி வச்சிருந்தார். மற்ற நடிகர்லாம் நடிக்கிற மாதிரியான ஒரு விஷயம்லாம் இருந்தது. ஆனால் நந்தா பெரியசாமியால் அதை வந்து தொடர்ந்து கொண்டு போக முடியல, அப்படியே கொலாப்ஸ் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். மேபி வந்து எதுக்கு சொல்ல வரோம்னா, இந்த சினிமா உலகம் வந்து இப்படி தாங்க வந்து இங்கே வந்து மறுபடியும் சொல்கிறது தான். எஸ் எஸ் சந்திரன் சொல்லிட்டு போனார்ல, அவர் உண்மையிலே ஒரு பெரிய மகான் தான். வந்து சினிமாக்காரன் தூங்கும் போது கூட காலாட்டிக்கிட்டே தூங்கணும், இல்லைன்னா கழுத்தில் மாலையை போட்டுருவானுங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதுதான் நன்றி கெட்ட உலகம். அதிலும் கொஞ்சம் ஈரம் இருப்பவர்கள் இருக்கா. அந்த ஈரம் இருப்பவர்கள் யார் என்றால், அந்த அம்மா சொன்னாங்க இல்லைங்களா, ராசுமதுரனுடைய துணைவியார், அந்த மூணு பேர் மகளுடைய விசேஷத்துக்கு வந்து அந்த மூணு பேர் பேரே தெரியல உங்களுக்கு. ஒரு ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர், ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர், ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர், மூணு மூணு பேர் வந்தாங்களே, அவங்க தாங்க எனக்கு தெய்வன்றாங்க. இதை விட வேறு என்ன வேணும்? நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.